இப்போ லாயருக்கு படித்து முடிச்சிட்டிங்க, அட்வொகேட்டை என்ரோலும் பண்ணிட்டீங்க. அப்போ வந்தால் என்னோட சம்பளம் எவ்வளவு, எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் மார்க்னு மனசில் எழும். அவங்களுக்கு தான் இந்த பதிவு. அந்த ஜூனியர் அட்வொகேட்ஸ் இப்போ மற்ற படிப்புகள்லாம் எடுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கேம்பஸ் இன்டர்வியூலாம் வைப்பாங்க. கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கிறதாருன்னா ஒரு சில டாப்பர்ஸ்க்கு மட்டும்தான் வேலை கிடைக்கும். அப்போ மற்றவங்க வேலை தேடிக்கிட்டே இருப்பீங்க. அதில் one one to three years வந்து அதிலே போயிடும். அப்போ வேலை கிடைக்காது. அதே மாதிரி தான் இங்கேயும் நீங்கள் என்ரோல் பண்ணி உள்ளே போனோடனே வே உங்களுக்கு வந்து ஜூனியராக நீங்கள் யார்கிட்டயாச்சும் ஒரு சீனியர் கிட்ட சேர்ந்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் வந்து உங்களுக்கு மினிமம் salary உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து five thousand to seven thousand கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் உங்களோட தனித்திறமையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, வளர்த்துக்கிட்டதுக்கப்புறம் அவங்க சொல்லாத சீனியர் அட்வொகேட் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லாமல் நீங்கள் அவங்க எது நினைக்கிறாங்களோ அது எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நீங்களே பார்த்துட்டு ப்ராக்டிஸ் உங்கள் ப்ராக்டிஸை நீங்கள் மேம்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க உங்கள் திறமையை பார்த்துட்டு.